சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 103 அதனுடைய 5வது வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நான் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் நன்மையினால் உங்க வாயை ஆண்டவர் திருப்தியாக்க போகிறார். அநேக நேரங்களில உங்களுடைய வாயில அநேக காரியங்களை நினைத்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். எனக்கு வேலை இல்லை, ஒரு நல்ல வீடு இல்லை, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை, பொருளாதாரம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, இப்படி நிறைய காரியங்களை சொல்லி உங்களுடைய வாய் எப்பொழுதுமே புலம்புகிற வாயா இருக்கலாம். இந்த நாளிலும் நீங்கள் ஆண்டவரை தேடுகிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால், ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையோடு கூட ஆண்டவர் எனக்கு நிச்சயம் அதை தருவார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீர்களே ஆனால், நீங்கள் ஜெபித்து வேதத்தை வாசித்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருக்கு உண்மையாய் சாட்சியாய் இருப்பீர்களே ஆனால், ஆண்டவர் உங்க வாய நன்மையினால் திருப்தியாக்குவார். குடும்ப வாழ்க்கையில திருப்தி இல்லாம இருக்கலாம், வேலையில திருப்தி இல்லாம இருக்கலாம், பொருளாதாரத்துல திருப்தி இல்லாம இருக்கலாம், இன்னும் வியாபாரம் தொழில் செய்கிற இடங்களில திருப்தி இல்லாம இருக்கலாம், இன்னும் நிறைய காரியங்கள்ல திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணித்து பரிசுத்தமாய் நீங்கள் வாழும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நன்மையினால் உங்க வாயை ஆண்டவர் திருப்தியாக்குவார். எது இல்லை என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்களோ அதை உங்களுக்கு கொடுத்து தேவன் அதை எனக்கு தந்தார் என்று சொல்லுகிற அளவிற்கு ஆண்டவர் உங்க வாயை நன்மையினால் கர்த்தர் நிரப்புவார். இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தலைக்கு மேலாய் எழும்பி கொண்டிருக்கலாம். உங்களுடைய இருதயத்தையே கலங்க வைத்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய மனது குழம்பி போயிருக்கலாம். ஒரு பக்கம் கவலை, இன்னொரு பக்கம் பாரம், என்ன செய்வது, ஏன் இப்படி என் வாழ்க்கை இருக்கிறது என்கிற ஒரு புலம்பல் உங்க வாயில வந்து கொண்டே இருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என் புலம்பலை மாற்றும் ஆண்டவரே, என் கவலையை மாற்றும் ஆண்டவரே, நான் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எது இல்லையோ அதை நீர் தருவீர் என்று சொல்லி நான் உம்மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையின்படி நன்மையினால் என் வாயை திருப்தியாக்கும் என்று சொல்ல ஆரம்பிங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை திருப்தியாக்குவார். எது இல்லையோ அதை ஆண்டவர் தருவார். புத்திரபாக்கியம் இல்லையா, அதை ஆண்டவர் தருவார். நல்ல வேலை இல்லையா, ஆண்டவர் தருவார்.
ஆசீர்வாதங்கள் இல்லையா? தருவார். நன்மை இல்லையா? தருவார். இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே கர்த்தர் நன்மையினால் உங்க வாயை திருப்தியாக்குவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நன்மையினால் வாயை திருப்தியாக்குகிற தெய்வம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேக காரியங்களை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு புலம்பலை மாற்றி நன்மையினாலுடைய வாயை திருப்தியாய் மாற்றி ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரே உயர்வை கொடுத்து மேன்மை கொடுத்து உங்களை வாழ வைக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.